வணக்கம் நண்பர்களே, இது பார்ட் டூ வீடியோ. பார்ட் ஒன் கமெண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இதை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். முத்தாரம்மன் கோவிலின் முக்கியத்துவம் மற்றும் சிறப்பு. நோய் தீர்க்கும் சக்தி. உடலில் ஏற்படும் அம்மை நோய், தீராத நோய்கள், தோல் நோய் மற்றும் மனநல பிரச்சனை குணமாகும். இங்கு வந்து வேண்டிக்கிட்டால் பலன் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. தசரா திருவிழா. மைசூருக்கு அடுத்தபடியாக குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் நடைபெறும் தசரா திருவிழா உலக புகழ்பெற்றது. இந்த பத்து நாள் திருவிழாவில் பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து பல்வேறு கடவுளின் வேடங்களை அணிந்து ஊர் ஊராக சென்று காணிக்கை வசூலித்து கோவிலில் செலுத்துவார்கள். குறிப்பாக காளி வேடம் அணிந்து வருவார்கள். கடு விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். விஜயதசமி அன்று நள்ளிரவில் கடற்கரையில் நடைபெறும் மகிஷாசுர சம்ஹாரம் இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாகும். அம்மன் அப்பன் ஒரே பீடத்தில். பொதுவாக சிவலிங்கங்களில் லிங்க வடிவில் சிவன் காட்சி தருவார். ஆனால் குலசையில் முத்தாரம்மன் மற்றும் ஞானமூர்த்தி ஈஸ்வரர் சிவன் இருவரும் ஒரே பீடத்தில் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கின்றனர். சிவபெருமான் மீசையுடன் செங்கோல் ஏந்தி திருநீர் கொப்பரையுடன் காட்சி தருகிறார். பல அம்மன்கள் இந்த கோவிலில் வீரகாளியம்மன், பத்திரகாளியம்மன், கருங்காளியம்மன், முப்புடாதி அம்மன், உச்சிமகாளியம்மன், மூன்று முகம் கொண்ட அம்மன், வண்டிமடிச்ச அம்மன், தட்டத்தி அம்மன், ஆரம் வளர்ந்த நாயகி அம்மன் என எட்டு வகையான காளிகள் அம்மன்கள் வீற்றிருப்பது சிறப்பு. பிரசாதம். இங்கு பக்தர்களுக்கு மஞ்சள், திருநீர் மஞ்சானை, வேப்பிலை ஆகியவை பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. கூர்மன் மஞ்சள் பெட்டி எண்ணெய் கலந்து அம்மனுக்கு இரவு சாத்தப்படும். மறுநாள் பிரசாதமாக வழங்கப்படும். திருமஞ்சனை மிகவும் மகத்துவம் வாய்ந்தது என்றும் இதனை உட்கொண்டு நெற்றியில் பூசிக்கொண்டால் தீராத வியாதிகள் தீரும் என்று நம்பப்படுகிறது. குலசை முத்தாரம்மன் கோவிலில் வெறும் ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமில்லாமல் மக்கள் வாழ்வோடும் நம்பிக்கையோடும் பின்னி பிணைந்த ஒரு அற்புத சக்தி தலமாக விளங்குகிறது. நன்றி, வணக்கம்.